லோக்சபா தேர்தல் குறித்த எக்ஸிட் போல் முடிவுகள் பெரும்பாலும் மத்தியில் பாஜக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என வரிந்து கட்டி கொண்டு திட்டவட்டமாக தெரிவிக்கின்றனர். ஆனால் ஒன்றிரண்டு எக்ஸிட் போல் முடிவுகள் தான் ஒருவேளை இதுவாகத்தான், இதுதான் நிஜமாக இருக்கப் போகிறதோ என கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. அதை பற்றி நாம் விரிவாக காணலாம். அதாவது லோக்சபா தேர்தலில் தொடர்பான பெரும்பாலான கருத்து கணிப்புகளில் பாஜக பெரும்பான்மை பலத்துடன் ஹாட்ரிக் வெற்றியை பெறும். வட இந்தியாவில் மட்டுமல்ல, கிழக்கு தென்னிந்தியாவிலும் பாஜகவின் காவி கொடி பறக்கும் என்கின்றன. ஆனால் கள நிலவரங்களுக்கு மாறானதாக இந்த ஒரு எக்ஸிட் போல் முடிவுகள் இருக்கின்றன என இந்தியா கூட்டணி தலைவர்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் அக்னி நியூஸ் மற்றும் டிபி சேனல் ஆகியவற்றின் எக்ஸிட் போல் முடிவுகள் கள நிலவரம் இதுவாகத்தான் இருக்குமோ என்கிற கேள்வியை எழுப்பும் வகையில் இருக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி 37 முதல் 39 இடங்களையும், அதிமுக ஒரு இடத்தையும் பாஜக ஒரு இடத்தையும் பெறும் என்கிறது டிபி சேனல். இதேபோல் கேரளாவிலும் டிபி சேனல் முடிவுகள், அதுக்கப்புறம் கர்நாடகா, பிறகு சத்தீஸ்கர், குஜராத் மாநிலம், இப்படி ஏனைய மாநிலங்களை பார்க்கும் பொழுது ஒட்டு மொத்தமாக பார்க்கும் பொழுது டிபி எக்ஸிட் போல் முடிவுகளானது இந்தியா கூட்டணிக்கு, அதாவது இந்திய அளவில் உள்ள இந்தியா கூட்டணிக்கு 255 முதல் 290 இடங்களும், பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 201 முதல் 241 இடங்களும் கிடைக்கும் என்கிறது. இதனைத்தான் இந்தியா கூட்டணி தலைவர்களும் கள நிலவரம் இதுவே, பாஜக கனவில் மண்தான் விழும் என நம்பிக்கையோடு ஜூன் 4ஆம் தேதிக்காக காத்திருக்கின்றனர். நாமும் காத்திருப்போம். நன்றி.